அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளி அம்மா பேசுகிறேன். எதுக்கு இந்த ஹோன் வாய்ஸ் வந்திருக்குன்னா, நாளைக்கு வந்து நம்ம முகூர்த்த கால் போட போகிறோம். முகூர்த்த கால் போட்டுட்டு நான் கும்பாபிஷேகத்துக்கு நாளைக்கு முகூர்த்த கால் போட போகிறோம். ஒம்பது பத்து நம்ம கோவில் கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தீர்த்தம் வேணுங்கிற பக்தர்கள் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக அம்மனுக்கு தரலாம். அதுபோல் உங்களால் முடிஞ்சது எதாக இருந்தாலும் எனக்கு கொண்டு வந்து கண்டிப்பாக தரலாம். பால், நெய், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வஸ்திரங்கள், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட சாமி உணவுப் பொருட்கள் இந்த மாதிரி கொண்டு வந்து தரலாம். அன்னதானம் தரவங்க அன்னதானம் தரலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னொரு விஷயம் ரொம்ப சொல்லணும்னு நினச்சேன். கோவில் சம்மந்தப்பட்ட விஷயமாவோ, கோவிலுக்கு நன்கொடை கொடுக்குற அம்மாவை பார்க்கணும் ஏதாவது இருந்தாலும் என்னை மட்டும் பாருங்கள். யாராக இருந்தாலும் சரி, அவங்களை நீங்கள் பார்க்கவும் பார்க்காதீங்க. ஆயிரம் பேர்த்து ஃபோன் நம்பர் தருவோம். ஆயிரம் பேர்த்து ஃபோன் நம்பர் நீங்கள் வச்சுட்டு யூஸ் பண்ண தேவையில்ல. என்னுடைய ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கா, அதை வச்சு நீங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். நான் காண்டாக்ட் வந்தால் மட்டும் என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் இருக்காது, ஜிபே பண்ணுங்கள். எனக்கு தெரியாமல் கோயிலில் நிறையா அசம்பாவிதம் நடந்துச்சு, நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அவங்களையும் வேணான்னு சொல்லி கொஞ்சம் விலக்கி விட்ருக்கேன். அது மாதிரி இந்த விஷயங்களை என்னை தொடர்பு கொள்ள, என் கோவில் என்ன நடக்குன்னு பார்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக என்னோடய கோவிலை நீங்கள் அணுகிருக்கலாம். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆன்மீக பக்தி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பக்தர்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அம்மா நாங்கள் எப்படிம்மா தீர்த்தம் கொண்டு வரது, என்னம்மா பண்ணுறதுன்னு கேட்டு வந்துருக்கீங்க. அவங்கவுங்க வீட்டிலேருந்து குடம் எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறதா, இங்கே பக்கத்தில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறது. கண்டிப்பாக அனைவரும் வந்து தீர்த்த விளையாட கலந்துக்கலாம், தீர்த்த குடம் எடுக்கலாம். மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரை காளியம்மா.